அழிந்து போன குமரி மாவட்ட விளையாட்டுகள். இன்று நாம் பார்க்க இருப்பது காரி கக்கரி விளையாட்டு. அந்த காரி கக்கரி விளையாட்டு பெரியவர்கள் பெரும்பாலும் விளையாடி இருப்பார்கள். இன்று உள்ள சிறிய குழந்தைகள் விளையாடுவதற்கான வாய்ப்புகள் குறைவு. காரி கக்கரி எப்படி விளையாடுவார்கள் என்று சொன்னால், தரையில் அமர்ந்து கொண்டு கையை அப்படியே தரையில் பதித்துக் கொள்வார்கள். பதித்து கொண்டு அந்த விளையாட்டை, அந்த வார்த்தைகளை சொல்வார்கள். காரி கக்கரி முக்கரி சுண்டலி வெட்டி எடுப்பா எந்தெல்லாம் வேணும் தேனோ பாலோ பழமோ. பழம் வருது பார்த்தீங்களா, இந்த இடத்துல மடக்கிடுவாங்க. மறுபடியும் காரி கக்கரி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விரலையும் மடக்குவாங்க. 10 விரலும் யார் முதல்ல மடக்குறாங்களோ அவங்க தான் வின் பண்ண மாதிரி அறிவிப்பாங்க. இதை இன்னொரு மெத்தடில் விளையாடுறாங்க. எப்படின்னா, அச்சி குச்சி சுண்ணா கலையம் போனி காணி டப்பி குண்டங்காணி மானம் பசு குசு, இந்த அடிப்படையில் விளையாடுறாங்க. இன்னொரு விதமாக இதை விளையாடுறாங்க. அதாவது ஓரம்மா கடைக்கு போனால் ஒரு டஜன் முட்டாய் வாங்கினா அதன் பெயர் என்ன? பொதுவாக மிட்டாய் என்பது ஜிலேபியாக இருக்கலாம், இல்லை என்றால் ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். அதனுடைய நிறத்தை மட்டும் சொல்வார்கள். நிறம் என்றால் உதாரணமாக மஞ்சள் என்று எடுத்துக்கொள்வோம். மஞ்சள் என்று வரும்போது மா இன் சா இல், அந்த இல் வரக்கூடியதை மட்டும் அப்படியே மடக்கிடுவாங்க. அடுத்து மறுபடியும் ஓரம்மா கடைக்கு போனால் ஒரு டஜன் முட்டாய் வாங்கினா அதன் பெயர் என்ன? பச்சை அப்படின்னா ப இச்சை பச்சை. அப்போது 2 விரல் மடக்கியாச்சு. மறுபடியும் ஓரம்மா கடைக்கு போனால் ஒரு டஜன் முட்டாய் வாங்கினா அதன் பெயர் என்ன? இந்த விளையாட்டுகள் எல்லாம் தற்போது காணாமல் போய்விட்டது. மே மாதத்தில் குழந்தைகளுக்கு விடுமுறை தான். விடுமுறை நாட்களில் இந்த விளையாட்டை விளையாடி பாருங்கள். மேலும் அடுத்த விளையாட்டோடு சந்திப்போம். நன்றி.